கனி. ஏன்னா கனியும் இந்த டீமுக்கு ஒரு தலை, இப்போ தலையாக ப்ரொமோட் ஆகியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பிக் பாஸ் சொல்லுது, இந்த இந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு நீங்கள் யாரை இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது எஃப்ஜேயும் சபரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜே பாரு இன்வைட் பண்ணுறாங்க. சரி, உங்களுக்குள்ளே ஒரு டாஸ்க் வைப்போம், அந்த டாஸ்க்கை நீங்கள் கரெக்டாக ப்ளே பண்ணால் தான் அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் போக முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு குருவி சவுண்டு கிச்சு கிச்சு கிச்சுன்னு ஒரு சவுண்டு கேட்கும். ஸோ அந்த குருவியை காலில் கட்டி இங்கே இந்த டீம்லேருந்து ஒரு ஒரு மூணு பேரை கண் கட்டி, அதாவது ஒரு பஞ்ச் ஒரு இது மாதிரி இருக்கும், அவங்க சுற்றி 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 இது பண்ணுவாங்க. அது பண்ணும்போது அது கரெக்டாக அவங்க மேலே படணும். ஒரு சவுண்டு கேட்க கேட்க கரெக்டாக அந்த கேமை ப்ளே பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் யார் வின் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு டாஸ்க்கு. ஸோ அந்த டாஸ்க்குக்கு அவங்க எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்கும்போது ஃபைனலாக பிக் பாஸ் கேட்குது, கனி நீங்கள் சொல்லுங்கள் யார் ஜெயிச்சா அப்படின்னா எஃப்ஜேயும் சபரியும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி அப்போ இந்த டீம்லேருந்து யார் அங்கே அந்த டீமுக்கு போக போகிறா அப்படின்னா இவங்களே சொல்லிட்டாங்க விஜே பாரு வியானா அப்படின்னு. என்னடா விஜே பாரு வியானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு ஒரு பயங்கரமாக இது வந்துச்சு. ஏன்னா விஜே பாரு என்ன இந்த வீட்டிலேருந்து விஜே பாரு நீங்கள் அந்த வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டீங்களா, இது வெரி ராங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாரு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு நம்ம விஜே பாரு தான் இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த வீட்டிலேருந்து அங்கே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சுபிக்ஷா சொல்கிறாங்க, இல்லை இல்லை இந்தந்த இடத்துல நீங்கள் இங்கே இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வி ஆதிரைக்கும் சுபிக்ஷாவுக்கும் ஒரு பெரிய ஃபைட் ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா ஒரு சின்ன விஷயமே ஒன்று ஆதிரையும் ரொம்ப ஓவராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை நீ சொல்கிறத நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அதான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த மூணு வாரத்துக்குள்ளே இவங்களும் ஒரு டீமை ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம எஃப்ஜேயும் சபரி, அதுக்கப்புறம் நம்ம திவாகர், சரி நாங்கள் ரெண்டுமே நாங்கள் இது பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே ஒரு டீம் ஒரு இதை ஒரு டீமை உருவாக்கி அவங்களே சரி நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நீங்கள் சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த பிக் பாஸில் அதாவது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடுது. அதான் ரியாலிட்டி நாமினேஷன். ஏன்னா இந்த இதில் யார் யாரெல்லாம் நாமினேட் ஆக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கேட்கும்போது பிரவீன், அதுக்கப்புறம் விக்ரம், அதுக்கப்புறம் நம்ம Vijay Paru, doctor Kalaiyarasan, doctor Diwakar, அதுக்கப்புறம் எஃப்ஜே, அதுக்கப்புறம் ஆதிரை, அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக அவங்களுடைய நாமினேஷனை சொல்கிறாங்க. இவங்கவுங்க பிடிக்கல, அவங்கவுங்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக அவங்களுடைய இதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா எந்தெந்த பிரச்சனையாக இருந்தாலுமே இந்த வாரத்தில் யார் நாமினேட் ஆக போகிறா அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க திறமை, சிலவங்களுக்கு திறமை வெளிப்படுத்தியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த டீமில் பொறுத்த வரைக்கும் இப்போ பதினேழு பேர் இருக்கிறாங்க, பதினெட்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஒரு அஞ்சு பேர், அது பிக் பாஸை ஆல்ரெடி நம்ம அலர்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் ஒரு ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸே அலர்ட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே நிறைய பேர் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. அதான் இந்த இதில் யார் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு, ஏன்னா வெளியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம இங்கே யாரை சொல்கிறாங்கன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. அவங்க பிக் பாஸ் விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் தான், ஓ நம்மளும் இவங்க சொல்லியிருக்காங்களா, நம்ம இவங்க கூட இப்படிலாம் ஏன் பழகணும், ஆனால் இவங்க இப்படி பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனால் தான் தெரியும். இங்கே யார் யாருமே தெரியாது, அவங்க சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்காங்க வெளியே. சரி நம்மளெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு, ஆனால் கண்டிப்பாக பதினேழு பேருமே பதினேழு பேரையும் கண்டிப்பாக சொல்லி சொல்லி மா கண்டிப்பாக சொல்லியிருக்கணும். அதான் இது. ஆனால் அதிகமான பேர் அப்படின்னு சொல்லும்போது ஆதிரை.
ஆதிரையும் அரோரோ பேர் தான் அதிகமாக இதாக இருக்குது. அவங்க இது ஏன்னா ஒழுங்காக பிஹேவ் பண்ண மாட்டேங்க. கமருதீன் ஆல்ரெடி சொல்லிட்டார், ஆதிரையும் அரோராவை தான் இது இது பண்ண மாட்டேங்காங்க. நிறைய விஷயத்த எப்படின்னா ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட உண்மையாக இருக்க மாட்டேங்காங்க, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமருதீன், அதுக்கப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க. பிரவீன், நம்ம ரம்யா ஜோ சொன்னாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் சொ அவங்களுக்குள்ளேயே மா மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஃபைனலாக பிக் பாஸ் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி ஒரு வணக்கம். அதாவது தீபாவளிக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்தில் ஒரு புதுசாக ஒரு டீம் உள்ளே வருது. அது எந்த டீம் அப்படின்னா பைசன் படத்தை சார்ந்த நம்ம துருவ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த டீம் உள்ள நடிகைகள் எல்லாருமே வந்து பிக் பாஸை வீட்டை ஒரு செக் பண்ணுறாங்க. ஏன்னா அது எப்படி இருக்குது, பிக் பாஸ்னால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி பைசன் டீம்லேருந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வராங்க. ஸோ அவங்க என்ட்ரி கொடுக்கும்போது அவங்க தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு ஒவ்வொருத்தரோட திறமை, ஏன்னா துருவ் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த நடிகைகளுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி, படம் எப்படி இருந்துச்சு, பைசன் படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொன்றா அவங்க இன்ட்ரோ கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க டீசரும் வெளியிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க டீசர் வெளியிடும் போது அதாவது அங்கே என்னெல்லாம் அந்த படத்தை பற்றி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ப படத்தை பற்றி அவங்க எல்லாருமே வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் துருவ் சொல்கிறாரு, ஏன்னா எந்த இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஹார்ட் ஒர்க், அதாவது என்னுடைய ஹார்ட் ஒர்க் நிறையா இருந்துச்சு. நான் இந்த திருநெல்வேலி, அதாவது தூத்துக்குடி திருநெல்வேலி சைடில் தான் நான் ஒரு வருஷம் நாலு வருஷம் நான் இருந்தேன். ஒரு வருஷம் இல்லைன்னா நாலு வருஷம் நான் இருந்தேன். நிறைய அனுபவங்களை நான் கற்றுக்கிட்டேன். நிறைய அனுபவங்கள், அதாவது கபடி ப்ளே பண்ணுறதா இருக்கட்டும், ஆடு மேய்ச்சேன் மாடு மேய்ச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துருவ், ஏன்னா அவர் சிட்டி சைடில் இருந்தாலும் ஒரு படத்தை இயக்கும் போது அந்த படத்திற்கு ஏற்ப அவரும் தன்னை தானே அவர் மாற்றிக்கொள்ளணும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு நிறைய அவர் தியாகம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய விஷயத்த பிக் பாஸோட ஃபேமிலிஸ் எல்லாருமே சொன்னார். ஸோ பிக் பாஸ் ஃபேமிலிஸ் எல்லாருமே அப்படியே அவங்க கேட்டுட்டு, ஏன்னா பிக் பாஸில் பொறுத்த வரைக்கும் இந்த பிக் பாஸ் செலிப்ரேஷன், இந்த தீபாவளி செலிப்ரேஷன் நல்லபடியாக ஃபைனலாக முடிவடைந்தது கைஸ். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. P G S Anand channel, சரியா? ஸோ P G S Anand சேனலை ஒரு சப்ஸ்கிரைபரும் பண்ணிடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் என்னுடைய எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். பிக் பாஸில் உள்ள அப்டேட் அண்ட் ரிவ்யூஸ் எல்லாமே வரும். ஸோ மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு உங்களுடைய கமெண்ட்டை கொடுங்க, சரியா? டாட்டா பாய்.